என் தாயுருவாகும் முன்னே கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா, என் தாயுருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவ, சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவ, சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. என் தாயுருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே தீரையா. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம், நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவ, சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவ, சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போது என் வாழ்க்கை என் தாயுருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே. அலையாமல் காத்து கொண்டீர், என்னை சுமந்தீரே. தாய் கரு.
அழியாமல் அணைத்து கொண்டீர், கலையாமல் காத்து கொண்டீர், குறைவின்றி பிறக்க தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதைய வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதைய வாழ்க்கை தாயுருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா, என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. ஹல்லேலூயா.
தட்டி தெய்வத்தை மகிமைப்படுத்தும். நம்ம திரு மோசஸும் கீர்த்தி அவர்கள் வந்து ஒரு பாடல் பாடுவாங்க. வாங்கம்மா.
அக்கினியில் நடக்கும்போது கூடவே வருகின்றேன், மூழ்கி போவதில்லை, நான் எரிந்து போவதில்லை, மூழ்கி போகவில்லை, நான் எரிந்து போகவில்லை. தண்ணீர்கள் கடக்கும்போது என்னோடு இருக்கின்றீர், அக்கினியில் நடக்கும்போது கூடவே வருகின்றேன், மூழ்கி போவதில்லை, நான் எரிந்து போகவில்லை, மூழ்கி போகவில்லை, நான் எரிந்து போகவில்லை. என் மேல் அன்பு கூர்ந்து எனக்காய் ரத்தம் சிந்தி, என் மேல் அன்பு கூர்ந்து எனக்காய் ரத்தம் சிந்தி, என் பாவம் கழுவி விட்டீரே, எனக்கு விடுதலை தந்து விட்டீரே, என் பாவம் கழுவி விட்டீரே, எனக்கு விடுதலை தந்து விட்டீரே. நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, என் இயேசையா. நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, என் இயேசையா. தண்ணீர்கள் கடக்கும் போது என்னோடு இருக்கின்றீர். அக்கினியில் நடக்கும் போது கூடவே வருகின்றேன். மூழ்கி போவதில்லை, நான் எரிந்து போவதில்லை. மூழ்கி போகவில்லை, நான் எரிந்து போவதில்லை. உமது பார்வையிலே விலையேற பெற்றவன் நான். உமது பார்வையிலே விலையேற பெற்றவன் நான். மதிப்புக்குரியவன் நானே என்று மகிழ்வுடன் நடனமாடுவேன். மதிப்புக்குரியவன் நானே என்று மகிழ்வுடன் நடனமாடுவேன். நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, என் இயேசையா. நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, என் இயேசையா. பாலைவன வாழ்க்கையிலே பாதைகளை காண செய்தீர். பாலைவன வாழ்க்கையிலே பாதைகளை காண செய்தீர். ஆறுகளோட செய்தீரே, தினம் பாடி மகிழ செய்தீரே. ஆடுகளோட செய்தீரே, தினம் பாடி மகிழ செய்தீரே. நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, என் இயேசையா. நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, என் இயேசையா. பெற்ற தாய் தனது பிள்ளையை மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லையே. உமது பெயர் சொல்லி அழைத்து கொண்டீரே. நீர் என்னை மறப்பதில்லையே. எனது பெயர் சொல்லி அழைத்து கொண்டீரே. நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா என் ஏசையா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா என் ஏசையா. தண்ணீர்கள் கடக்கும் போது என்னோடு இருக்கின்றீர், அக்கினியில் நடக்கும் போது கூடவே வருகிறீ. போகவில்லை, நான் எரிந்து போகவில்லை, மூழ்கி போகவில்லை, நான் எரிந்து போகவில்லை. நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா என் ஏசையா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா என் ஏசையா.
ஹல்லேலூயா. கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்தும். ஹல்லேலூயா. இருக்கார். அவர் எப்பவுமே சொல்லுவார், என்ன சொல்லுவார்? யார் மத்தியில பிரிசிலா வாங்கம்மா, மேலே வாங்கம்மா, ஒரு பாடல் பாடி நம்ம நிறைவு செய்வோம். அது மத்தியில் வந்திருக்க அருமையான தெய்வ மனுஷிட்ட நம்ம கொடுப்போம். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. எனக்கு வேதத்தில் பிடிச்ச ஒரு சம்பவம் என்னால் வாழ்க்கையில மறக்கவே முடியாது. கழுதையை தேடி ஒரு மனுஷன் போனானா. யாரை சொல்லுங்களேன், சவுண்டா சொல்லுங்களேன். கழுதை அவன் வீட்டில் கழுதையை வளர்த்தான, கழுதை தொலைஞ்சிடுச்சு. கழுதையை தேடி ஓடுறான், மலை ஓடுறான், நாடை கடக்கிறான். பார்த்தா கழுதை என்ன பண்ணல, அகப்படவே இல்லை. ஆனால் அதை தாண்டி அவனை ஆண்டவர் அவனை குறித்து ஒரு திட்டம் வச்சிருந்தாரு. ராஜ அபிஷேகத்தை அவனுக்கு கொடுத்தார். கையில் தட்டு ஹல்லேலூயா. ஆனால் அந்த ராஜ அபிஷேகத்தை அவன் என்ன பண்ணிட்டான், இழந்துட்டான். ஆனால் அதுக்கப்புறம் ஒருத்தன் இருந்தான், ஒரு விசை கரடியும் ஒரு விசை சிங்கமும் என்ன பண்ணுச்சு, அவனை ஆடை என்ன பண்ணுச்சு, பிடிக்க வந்ததான். தேவன் என்ன பண்ணாரு, அவனுக்கு கூட இருந்ததுனால என்ன பண்ணாரு, அந்த சிங்கத்தின் வாய்க்கும் கரடியின் வாய்க்கும் ஆடு என்ன பண்ணாரு, தப்பு வித்தார். அவனை தேவன் ராஜாவாய் மாத்தினார். கையில தட்டு ஹல்லேலூயா. கழுதையை தேடி போனவனுக்கு ஆண்டவர் ராஜாவை அபிஷேகம் பண்ணாரு. ஆனா அந்த அபிஷேகத்தை என்ன பண்ணிட்டான், அவன் இழந்துட்டான். ஆனா ஒரே ஒரு ஆடை தப்ப விடாதபடிக்கு அவன் பாதுகாத்தது நிமித்தமாக இன்னைக்கு தாவீதின் குமாரனாய் இயேசுவை நம்ம உயர்த்தி கொண்டு இருக்கிறோம். வேதத்தில் நீங்க புதிய ஏற்பாடை படிச்சீங்கன்னா தாவீதின் குமாரனை, தாவீதின் குமாரனை யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்களுக்கெல்லாம் தேவன் அற்புதம் செய்தார். கையில தட்டு ஹல்லேலூயா. இந்த நாளில் கூட தேவனை நம்ம உயர்த்த வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. இம்மட்டும் உதவின தேவன் நீர், இறுதி வரை என்னோடு என்று சொல்லி அவர் நாமத்தை நம்ம மகிமைப்படுத்தும். ஹல்லேலூயா. இம்மட்டும் உதவின தேவ என்னோடு நீ. கையை தட்டி இம்மட்டும் உதவின பத்தாது.
இம்மட்டும் உதவின தேவன் நீ, இறுதி வரை என்னோடு நீ.
ஆச்சரியமாய் ஆச்சரியமாய் தீனம்
ஆச்சரியமாய் தினம் நடத்தி வந்தே, ஆதரவாய் என்னுடன் இருந்தே.
ஓ என்னோட இருந்தே என்னை
ஆச்சரியமாய் தினம் நடத்தி வந்தே, ஆதரவாய் என்னுடன் இருந்தே.
ஓ என்னோட இருந்து எபினேசரே,
எபினேசரே,
ஆமே, கோடி கோடி நன்றி ஐயா. எங்கள்
எபினேசரே, எபினேசரே,
ஆமென். ஆமென், கோடி கோடி நன்றி ஐயா. இம்மட்டும்
உதவின தேவன் நீர்.
ஆமென், இறுதி வரை என்னோடு. சொல்லுவோம், இம்மட்டும்
இம்மட்டும் உதவின தேவன் நீர்.
தேவன் நீர், இறுதி வரை என்னோடு நீர். காற்று மழையும் பார்க்கவில்லை, உள்ளங்கை மேகமும் காணவில்லை. நாங்கள்
காற்றும் மழையும் பார்க்கவில்லை.
ஓ, உள்ளங்கை மேகமும் கையை தட்டி வாயை திறந்து, வாய்க்கால்கள் எல்லாம் தண்ணீரை தந்து வளமாக
மாற்றிவிட்டீர்.
எங்கள் வாய்க்கால்கள் எல்லாம் தண்ணீரை தந்து வளமாக மாற்றிவிட்டீர். எபினேசரே, எபினேசரே, ஆ, கோடி கோடி நன்றி ஐயா.
எபினேசரே,
எங்கள் எபினேசரே, எபினேசரே, கோடி எபினேசரே, எங்கள்
எபினேசரே,
எபினேசரே,
கோடி கோடி
நன்றி ஐயா. தீயும் தண்ணீரும் கடக்க வைத்தீர், அக்கினி சூளையில் நடக்க வைத்தீர். என்னை
தீயும் கண்ணீரும் கடக்க வைத்தீர்.
அக்கினி சூளையில் நடக்க வைத்தீர். நாங்கள் அவிந்து போகாமல் நீரில் முழுகாமல் கரங்களால் ஏந்தி கொண்டீர். சொல்லுங்க, அவிந்து போகாமல் நீரில் முழுகாமல், ஓ நீரில் முழுகாமல் கரங்களால் ஏந்தி கொண்டீர். நாங்கள் அவிந்து போகாமல்
நீரில் முழுகாமல் கரங்களால் ஏந்திக் கொண்டீர்.
ஆமென், அப்படியே அவரே எழுந்து நின்று, எழுந்து நின்று கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் கையில உயர்த்தி ஹல்லேலூயா, வாயில திறந்து ஹல்லேலூயா. வேதம் சொல்லி வாய்களை விரிவாய் திறங்க, நானும் அதை நிரப்புவேன் தேவ சமாதானத்தினால, தேவ கிருபையினால. கர்த்தரை வாயை திறந்து நீ துதிக்க சொல்ல, வாயை திறந்து நீ துதிக்க சொல்ல. உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய நன்மையை கர்த்தர் செய்வார். எல்லா கைகளை உயர்த்தி. ஆமா, இதுக்கப்புறம் நம்ம தேவனுடைய மனுஷங்கிட்ட கொடுக்க போறோம். ஹல்லேலூயா. எட்வர்ட் ராஜா ஐயா நம்ம மத்தியில வந்திருக்கிறார். எல்லா கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா. அதுக்கு முன்பாக கொஞ்ச நேரம் தேவன் நமக்கு செய்த நன்மையை நினைத்து பார்த்தாப்பா, எத்தனை நன்மையை செய்தீர் ஆண்டவரே. நாங்கள் அவிந்து போகாமல் நீரில் முழுகாமல் எங்களை உமது கரங்களிலே எழுந்து கொண்டீரே.
ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை விட்டு விலகல, நான் ஒரு நாளும் உன்னை கைவிடலை. இந்த வருஷத்துடைய வாக்குத்தத்தம் என்ன தெரியுமாமா? இந்த வருஷத்துல எல்லா கண்களுடைய கைகளை உயர்த்தி இந்த வருஷத்துடைய வாக்குத்தத்தத்தை சொல்லி கொஞ்ச நேரம் வாயில திறந்து உயர்த்துவோம். ஆண்டவரே அப்பா சொல்லுங்களேன், வாக்குத்தத்தத்தை சொல்லுங்க. இந்த வருஷத்துடைய வாக்குத்தத்தத்தை சொல்லி தேவனை துதிங்களேன். ஆண்டவர் என்னம்மா சொன்னாரு? வாக்குத்தத்தம் என்ன சொன்னாரு? ஆமா, என்ன சொன்னாரு? வாயை திறந்து சொல்லுங்களேன், என்ன சொன்னாரு? ஆமா, ஆண்டவர் நான் உன்னை காக்கும்படி நான் உன்னோடு இருந்தேன். அதை செய்தாரா இல்லையாமா? உண்மையா சொல்ல செய்தாரா இல்லையா? இந்த வருஷம் ஃபுல்லா நம்மளை பாதுகாத்தாரே, நம்ம பிள்ளையை பாதுகாத்தாரே, சொந்த பந்தங்களை பாதுகாத்தாரே. எவ்வளவு நெருக்கங்கள், போராட்டங்கள், கஷ்டங்கள் வந்தாலும் தேவன் நம்மளை பாதுகாத்தாருமா. எல்லா கைகளை உயர்த்தி ஆண்டவரே, அவிந்து போகாமல் நீரில் முழுகாமல் கரங்களாய் ஏந்தி கொண்டி. நீங்க சொல்லுங்க, அழகா சொல்லுங்களேன். அவிந்து போகாமல் நீரில் முழுகாமல் கரங்களாய் ஏந்தி கொண்டி. கையை தட்டி வாயை திறந்து எபினேசர்
எபினேசரே, எபினேசரே,
உமக்கு கையை தட்டி வாயை திறந்து எபினேசரே எபினேசரே கோடி கோடி நன்றி. இம்மட்டும் உதவின, இம்மட்டும் உதவின
தேவன் நீ,
இறுதி வரை என்னோடு நீ. கையை தட்டி
இம்மட்டும் உதவின தேவன் நீ,
தேவன் நீ இறுதி வரை என்னோடு நீர். ரத்தம் சிந்தி மீட்டு கொண்டீர், கிருபையினாலே அழைத்து வந்தீர். இந்த வருஷத்துடைய கடைசி நாள் வரைக்கும் நம்மளை அழைத்து கொண்டு வந்தார். கிருபையினாலே வந்து நாங்கள் அழியாமல் காத்து கானானில் சேர்த்து உம் துதி சொல்ல வைத்தீர். என்னை அழியாமல் இயேசுவே உம் துதி என்னை அழியாமல் காத்து, அழியாமல் காத்து கானானில் சேர்த்து உம் துதி சொல்ல.
சொல்ல
வாயை திறந்து சொல்லுங்களேன், என்னை காத்து கானானில் சேர்த்து ராஜா
அழியாமல் உம் துதி சொல்ல
கையை உயர்த்தி எபினேசரே எபினேசரே கோடி கோடி நன்றி ஐயா எங்கள் எபினேசரே எபினேசர். ஆமா, கோடி பத்தாது பத்தாது, உங்க நன்றி பத்தாது இன்னும். எபினேசர் எங்கள் எபினேசரே கோடி.
எபினேசரே, கோடி கோடி நன்றி ஐயா. கையை தட்டி வாயை திறந்து நல்லவரே, வல்லவரே, கிருபையுள்ளவரே, இரக்கம் உள்ளவரே, மாறாதவரே, மாட்சிமையுள்ளவரே, மங்காத பிரகாசமே, எங்க விடிவெளி நட்சத்திரமே, சாரோனின் ரோஜாவே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. எல்லா கைகளை உயர்த்தி இயேசுவே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. எவ்வளவு நல்லவர் அப்பா. ஏன் தெரியுமா கையை உயர்த்துறோம்? ஆண்டவரே, என்கிட்ட ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே, என்னுடைய பலன் ஒண்ணுமே இல்லை, என்னோட படிப்பு பட்டம் ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே. நான் உங்களை சார்ந்திருக்கிறேன் ஆண்டவரே, உங்களையே சார்ந்திருக்கிறேன், உங்களையே நாங்கள் சார்ந்திருக்கிறோம் அப்பா. எல்லா கைகளை உயர்த்தி கொஞ்ச நேரம் ஹல்லேலூயா முடிகிற நேரத்துக்கு வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. எபினேசரே, எபினேசரே, கோடி கோடி நன்றி ஐயா. எங்கள் எபினேசரே, எபினேசரே, கோடி கோடி நன்றி ஐயா. ஏசப்பா, எங்களை தாங்கி கொண்டு வந்தீரே, எங்களை ஏந்தி கொண்டு வந்தீரே, எங்களை சுமந்து கொண்டு வந்தீரே. இந்த வருஷம் அநேக ஊழியங்களை தேவன் நிறைவேற்றி கொடுத்தார். கையில தட்டி மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. எல்லா ஊழியத்துல கர்த்தர் நம்மோடு கூட இருந்து, நம்ம பக்கபலமா இருந்து, நம்ம வெக்கப்பட்டு போகாதபடிக்கு நம்மளை வெற்றி சிறக்க செய்தார். அந்த தெய்வத்தை கரங்களை தட்டி மகிமைப்படுத்த நன்றி, நன்றி, நன்றி ராஜா. தெய்வமே, உமது நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். கையில தட்டி தெய்வத்தை மகிமைப்படுத்துமா. கீழே உட்காருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.